ஒரு கட்சி தலைவர் கேட்கிறார், முருகன் மாநாட்டும் ஏன் தமிழ்நாட்டில் நடத்துகிறீர்கள், யூபிஎல் குஜராத்தில் நடத்த வேண்டியதுதானே என்று கேட்கிறார். இதன் மூலம் பிரிவினை செய்ய பார்க்கிறார்.
எல்லாருக்கும் தெரியும் அவங்க என்னதான் இது இதில் ஒன்றும் அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது திட்டமிட்டு வேணும்னே செய்கிறது தான். ஏன்னா இப்போ பிஜேபி இது எப்போ வந்து நம்ம முருகனை எடுக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்து முன்னணி, இங்கே இந்து மக்கள் கட்சி, விஸ்வ இந்து பரிஷத்து, ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் தனித்தனி அமைப்பு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாம் ஒரே பாரதிய ஜனதாவின் கிளைக்கழகங்கள் தான். அவங்க இவ்வளோ நாளாக வந்து விநாயகரை தான், பிள்ளையாரை தான் போற்றிக்கிட்டு இருந்தாங்க, அதை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது இங்கே ஒன்றும் இதாகலைன்னா அப்போ தமிழருக்கு இருக்கிற பெரும் குறியீடு வந்து இங்கே முருகன் தான். சிவனையும் தொட்டு பார்த்தாங்க, அது ஒன்றும் சரியாக வரல.
இது போல் சில கேட்கிறார்கள். இன்று முருகை நோக்கி கேட்கிறார்கள், நாளை சிவபெருமானை பார்த்து கேட்கலாம், அம்மனை பார்த்து கேட்கலாம். இந்த சிந்தனை மிக மிக ஆபத்தானது. மயிலாப்பூர் படித்த போது நெற்றியில் பட்டையுடன் ஸ்கூலுக்கு போனவன். சிறிது காலத்திலே மாற்றம் தெரிந்தது. அடுத்த பத்து ஆண்டுகளில் நெற்றியில் விபூதி பூசுவதை கேள்வி கேட்டார்கள். எனவே என் பதினான்காவது வயதிலேயே இந்த விதமான கேள்விகளை எதிர்கொண்டவன். எல்லோருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதை நாம் பெருத்துப்படுத்தவில்லை. காரணம், நம் இந்துக்கள் செக்குலரிஸ்ட். ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தாலே இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை. ஒருவன் ஹிந்துவாக இருந்தால் இருந்துவிட்டால் ஒருவன் ஹிந்துவாக இருந்து விட்டால் அவன் மதவாதி. இதுதான் இவர்களது போலீஸ் செக்குலரிசம்.
இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒன்று ஒன்று செய்கிறாங்க. வட பகுதியில் வந்து ராமரை வச்சு வேலை செஞ்சாங்க. இப்போ அது வந்து அயோத்தியிலே அவங்க தேர்தலில் தோற்ற பிறகு அது எடுபடல. ராமர் கோயில் கட்டி முடித்த பிறகு அந்த பிரச்சனை முற்று பெற்றுச்சு. இந்த கோயில் கோயில் ஒன்று மசூதியை இடித்து கோயில் கட்டணும் போது அந்த பிரச்சனைகளை வந்து வளர்ந்தாங்க, அது முற்று பெற்றுச்சு. கேரளாவில் நுழையிறதுக்கு ஐயப்பனை கையில் எடுத்தாங்க, அது அதுவும் சரி வரல. ஏன்னா இவங்களை நீங்கள் நல்லா ஆழ்ந்து கவனிங்க, மக்களுக்கான பிரச்சனைகளை தொடரதே இல்லை. ஏன்னா மக்களுக்கு பிரச்சனைகளை தந்ததே இவங்க தான். அங்கங்கே எது ஆழ்ந்த மக்களின் நம்பிக்கை பெற்று போற்றுதற்குரிய இறையாக இருக்கோ அதை தொடுறது, அந்த உணர்ச்சியை வந்து எளிதாக பற்றிக்கணும். அங்கே ஐயப்பன் எடுத்தாங்க, அதுவும் செல்லலை. அது ஏன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் ரெண்டும் வலுவாக எடுத்து வீழ்த்திட்டாங்க. இப்போ இங்கே வந்து முதல்ல தொடக்கத்தில் இருந்து பிள்ளையாரை கொண்டு வந்து பார்த்தாங்க, அது சரி வரலை. இப்போ திட்டமிட்டு முருகனை தொடுறாங்க.
என் நம்பிக்கையை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது. அதை கேட்க நீங்கள் யார்? உங்கள் நம்பிக்கையை உங்கள் நம்பிக்கையை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை. அதே நாகரிகத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். என் மதத்துக்கு மரியாதையை கொடுக்கு கொடுக்கு விட்டாலும் பரவாயில்லை, அவமரியாதையை செய்யாதீர்கள். முருகனை முருகனை பற்றி கேட்க கேள்வி கேட்கும் நீங்கள், முருகனை பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள், அரேபியாவிலிருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா? அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா? సజ్జనుడికి కోపం వస్తే, సహనంతో ఉన్నవాడి కోపం వస్తే వాడిని ఆపటం ఎవరి తరం కాదు. இங்கு கருப்பு நிறத்தை வைத்து கடவுளை சீண்டும் கூட்டம் உள்ளது.
ஒரு கேள்வி வருதுல்ல, இவ்வளோ காலம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? முருகன் என்னமோ நேற்று திடீர்னு தோன்றிய கடவுள் போலவும், தமிழர் என்கிற இனம் தோன்றிய தொன்மம் தொட்டு அவர் எங்கள் கூட இருக்கிற எங்கள் இறை, தமிழனுடைய பெரும் குறியீடு, எல்லாவற்றையும் நீ அபகரிச்சிட்டீங்க. எங்கள் சிவனை, எங்கள் மாயோனை, எங்கள் இதெல்லாம், எங்கள் அதாவது திருமால் பெருமாளெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அது கடைசியாக நீங்கள் வள்ளுவனுக்கு காவியை கட்டி பார்த்தீங்க, அதுவும் எடுபடலை. அப்போ சிவனெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அவர் தொட முடியாத இருக்கிற ஒரே ஆள் எங்கள் இறை முருகன் மட்டும்தான். இப்போ அதை தொட்டு பார்க்குறீங்க. இப்போ தான் முருகனை தெரியுது அப்படின்னா இது எப்படி? நீங்கள் எடுத்தவொடனே தொட்டிருக்கணும்ல. அதை விட்டுட்டு நீங்கள் இவ்வளோ காலம் விநாயகர் சதுர்த்தி தானே போற்றிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ திடீர்னு murugan maanadu, அதுலேயும் நீங்கள் திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்பட்ட சிக்கலை அதை பயன்படுத்திக்கிட்டு எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே அங்கே வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க மக்கள். எந்த பிரச்சனையுமே வரலை. திடீர்னு வந்து அதில் வந்து தலையிட்டு அதை ஒரு பிரச்சனையை பார்த்து இப்போ நீங்கள் பார்க்கணும். ஒரு நாட்டின் மதிப்புமிக்க தலைவர், மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற தலைவர் ஐயா அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் வந்து இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுகிறாங்க. இந்திய மக்களின் ஒற்றுமை, ஒருங்கிணைந்த நாட்டு மக்களினுடைய ஒருமைப்பாடு, தேச ஒற்றுமைன்னு பேசாமல் இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுகிறாங்க. அப்போ மக்களை மதங்களால் கூறுபோட்டு பிரிவினையை தூண்டுகிற ஆள் யார்? ஒரு நாட்டின் பொறுப்புமிக்க தலைமை இப்படி பேசுனா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் சொல்லுங்கள். சரி, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கிட்ட வரி வேணான்னு சொல்லிடுவீங்களா? இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு, இவங்களுக்கு எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடுன்னு அறிவிப்பீங்களா? பதில் இருக்கா? சரி, நீங்கள் உலகத்திலே பீஃப் எக்ஸ்போர்ட்டுகே இந்துஸ்தான் is number ஒன்றுகேன்னு நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி பேசுகிறாங்க. இந்த மாட்டுக்கறி பால் ஏற்றுமதி செய்ததெல்லாம் அதிகமாக இந்திய நாடு வருவாயை ஈட்டுது. மாட்டுக்கறி அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாடுகள் எதுன்னு பட்டியலிட்டு எனக்கு சொல்ல முடியுமா? அவ்வளவும் இஸ்லாமியர் கிறிஸ்தவ நாடுகள். அப்போது இந்த இந்து நாடோடு தான் எங்களுக்கு தொடர்பு, வர்த்தகம், தொழில், பாதுகாப்பு, இதிலெல்லாம் எங்களுக்கு தொடர்பு, ஒப்பந்தம். இஸ்லாமிய கிறிஸ்தவர் நாடுகளோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு இந்த நாடு பகிரங்கமாக அறிவிக்குமா? இதில் இருக்க.
இங்கே கோயிலை கட்டினா இங்கே வந்து மசூதி எங்கெங்கே இருக்குன்னு தேடி இடிக்கிறீங்களே. அரபு நாட்டில் துபாயில் நீங்கள் இந்து கோயிலை கட்டி போய் நாட்டின் பிரதமர் திறந்து வைக்கும்போது எந்த இடையும் இல்லாமல் அந்த நாடு அனுமதிச்சது இஸ்லாமிய நாடு. அது எப்படி? ஏன் அந்த மாண்பு அந்த பண்பாடு எனக்கு இல்லை? எல்லா நாடுகளையும் அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் எல்லா நாடுகளையும் சீக்கிய கோயில்கள் இருக்குது, இந்து கோயில்கள் இருக்குது. அவன் கட்டி வழிபட அனுமதிக்கிறானே, அந்த மாண்பும் பண்பாடும் ஏன் எனக்கு இல்லை சொல்லுங்க? இங்கே தான் உயிர்மை நேயம் இருந்தது. உயிர்களை கொல்லுவது பாவம்னு போதிச்ச புத்தன், மகாவீரர், இவங்கெல்லாம் தோன்றிய மண், மகான்கள் தோன்றிய மண் இது. எங்கள் மூதாதைகள், நாங்கள் தமிழர்கள் வந்து மனிதநேயவாதிகளே அல்ல, உயிர்மை நேயர்கள். இல்லைன்னா பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும்னு பாடலையே எங்கள் மூதாதை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடனா. பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடலை, பல் உயிர்களை போற்றுன்னா. இதுலேருந்து தெரியுதா நாங்கள் மானுட நேயர்கள். காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு தான் பாடினா எங்கள் பாட்டன் பாரதி. அது இவங்க இன்றைக்கு தேர்தல் வரும்போது தொடுவது. ஏன் இப்போ பாரதிய ஜனதா என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சு? இது பன்னிரெண்டாவது ஆண்டு முடிய போகுது. இங்கே எத்தனை ஆண்டுகளாக இருக்குது? ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்திய நாட்டின் விடுதலைக்கு முன்பு இருந்தே இருக்குது, முன்பிருந்தே இருக்குது. அன்னைக்கெல்லாம் வராதது இந்த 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 இவ்வளவு காலம் வராது திடீர்னு இப்போ எப்போ இந்த பதினஞ்சு ஆண்டுல ஒரு தடவை தொட்டிருக்கலாமே முருகனை. இப்போ எதை தொட்டா இங்கே நுழையலாம்ங்கிறீங்க. அவன் வெறுங்கையோடவும் இல்லை, அவன் அவன் வேலோட வேற இருக்கான். உங்களுக்கு புரியுதா? அதெல்லாம் சும்மா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் என்னதான் மாநாடு போட்டாலும் எங்கள் இறை பழனிசாமியை கும்பிட்டுட்டு இங்கே ஐயா பழனிசாமிக்கு பின்னாடி தான் நிற்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இப்போ இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மாநாடு சிறக்கட்டும், நான் வாழ்த்துறேன், போற்றுங்க எங்கள் இறையே, அதில் எனக்கு பெருமை. தமிழில் வழிபாடு அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, எங்கள் இறைக்கு முன்பு உங்களுக்கு தமிழையும் முருகனையும் பிரிப்பீங்களா? பிரிப்பீங்களா? தமிழைனே முருகை, தமிழ் இறை, தமிழே அவன்தான். அந்த தமிழ், அந்த முருகனுக்கு திருச்செந்தூரில் குடமுழுக்கில் நன்னீராட்டில் தமிழில் மந்திரங்கள் ஓதணும், திருப்புகழ் பாடணும் அப்படின்னு இருக்குதா? அப்படின்னு தமிழில் மந்திரங்கள் ஓதணும்னு இந்த மாநாடு வலியுறுத்துமா? கேள்வி கேள்விக்கு என் கேள்விக்கு பதில் இருக்குமா? இன்னைக்கு தெரியணும்ல. மாநாட்டு தீர்மானங்கள்ல தமிழ் இறை முருகனுக்கு முன்பு, தமிழ் இறை சிவனுக்கு முன்பு தமிழில் தேவாரம் திருவாசகம் பாடப்படணும், பன்னிரு திருமுறைகள் ஓதப்படணும். குறைஞ்சபட்சம் எங்கள் மூதாதை அருணகிரிநாதர் எழுதிய அருள் கொடையாக இருக்கிற திருப்புகழை பாடணும்னு வலியுறுத்துமான்னு கேட்கிறேன். வேற கேள்வி என்ன கேட்டீங்க? ஆங்கிலத்தை விட்டுருவோம், ஆங்கிலத்தை விட்டுருவோம், இந்தியை எல்லாரும் படிச்சிருவோம். இந்த நிலப்பரப்பை விட்டு வெளியில போனால் அது பயன்படுமாங்கிறத சொல்லுங்க. அமெரிக்கா போகிறேன், இப்போ ரஷ்யா போகிறேன், இவங்களே பயணம் பண்ணுறாங்க. நாட்டின் பிரதம அமைச்சர் நம்முடைய ஐயா நரேந்திர மோடியே பல்வேறு நாடுகள், நம் நாட்டின் தலைவர்கள் பல நாடுகளுக்கு பயணம் பண்ணுறாங்க. அந்த நாடுகளில் போய் எந்த மொழியில் நீங்கள் தொடர்பு கொள்வீங்க?
சொல்லுங்க. இந்தி மொழியின் தோற்று தோற்றம் எப்போது? ஐநூறு ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருச்சா இந்தி மொழி? கேள்விக்கு பதில் இருக்கா? என்னுடைய தோற்றம் தொடக்கம் எப்போது? எல்லா மொழிகளையும் அழித்துட்டு ஒரே மொழியை நீங்கள் நிலைநாட்ட நினைக்கிறது வந்து நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் தேச ஒற்றுமைக்கும் இது ஏற்புடையதாக இருக்குமா என்று அறிவார்ந்த பெருமக்கள், அதிகாரத்தில் இருக்கவங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். உங்கள் தாய் அழகானவள் அறிவானவள்னு சொல்லுங்க, நாங்கள் ஏற்கிறோம். என் தாய் இழிவானவள் அவ அறிவற்றவள்னு சொல்றதுக்கு உலகத்தில் எந்த கொம்பனுக்கும் அருகதையோ தகுதியோ கிடையாது. சும்மா தேவையற்று குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.